அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த ஒரு வருஷத்துல இந்த பாடம் வாங்கி ஒரு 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 மாதம் தான் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தது. அதுலேருந்து இன்னி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு. தைரியமாக இருக்கிறேன். நீங்கள் சொன்னீங்கல்ல இந்த பாடத்தில் வந்தால் எல்லாமே இருக்குன்னு. ஒரு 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 நேரத்தில் என்ன பண்ணும், ஒரு நேரத்தில் இந்த நேரத்தில் அப்படியே ஒரு படபடப்பாக ஒரு மாதிரியாக இருக்கும். இன்றைக்கி எவ்வளோ ஒரு பெரிய ஆபத்து வந்து ஒன்றும் எனக்கு தெரில. அது அந்த என்னன்னே தெரில. அது அந்த ஒரு சோகம் வரும், ஒரு படபடப்பாக இருக்கும் உடம்பு, ஒரு நடுக்கல் இருக்கும், அந்த மனுஷன் அப்படியே டிக்கு டிக்குன்னு அடிச்சிக்கும். இப்போ எதுவுமே இல்லை. எவ்வளோ பிரச்சனை வந்தது, இப்போ வந்தது கூட எதுவும் தெரில எனக்கு. அது மாட்ட மாட்ட அது மாட்டு போயினே இருக்குது. ஆனால் அந்த பாடம் பண்ணும்போது பண்ண பண்ண நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கிறீங்க. நானும் என்னடா இது என்னடா இது பார்க்குறேன். ஆனால் பண்ண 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 வந்துக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கிறீங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த காட்சி வினேகாதி
மனி மனிதனுடைய வாழ்வு இருக்குது.
நீங்கள் சொன்னீங்க. நான் இங்கே நான் சொல்லிக்கிறேன் உங்ககிட்ட, எங்கள் வீட்டு அம்மா இறந்துட்டாங்க. நான் அதை பற்றி நான் இது வரைக்கும் கவலைப்படலை. அது அவ்வளோதான், அது முடிஞ்சு போன கதை.
அந்த மனிதனுடைய வாழ்வு வந்து கற்பனையோடு ஒட்டினது. அந்த கற்பனையில் என்ன பண்ணிடுவான், சின்ன சின்ன ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்து போ வீட்டில் நடக்குதுன்னு சொன்னால் இவன் இல்லாத கற்பனையெல்லாம் கூட சேர்த்துக்குன்னு தகா முகான்னு கண்ணு தெரியாத கால் தெரியாத குதிப்பான். அதே நேரத்தில் சின்ன சின்ன ஏதாவது துக்கமான ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதில் தேவையில்லாத கற்பனையெல்லாம் சேர்த்துக்கின்னு ஒரு மாதம் எழுந்துக்காத உட்காந்து அழுவான். இதுதான் மனிதனுடைய வாழ்வு. ஆனால் இந்த பாடத்தில் வந்தால்னா அந்த கற்பனைகள் இருக்காது. கற்பனைகள் இல்லாதால சந்தோஷம் வந்தாலும் அளவோடு இருப்பான், துக்கம் இருந்தாலும் அளவோடு இருப்பான். ரெண்டுலேயுமே அவன் பாதிக்க மாட்டான். துக்கத்துலேயும் பாதிக்க மாட்டான், சந்தோஷத்துலேயும் பாதிக்க மாட்டான். அதுக்காக தான் இந்த பாடத்தை பண்ணுங்க பாடத்தை பண்ணுங்கன்னு இவ்வளோ கட்டுறதுக்கு காரணம் அதனால தான். ஏன்னா மனித வாழ்வு அமைதியாக வாழறதுக்காக தான் வந்தான்.
ஒரு ஒன்பதே காலுக்கு படுப்பேன், பத்து மணி வரைக்கும் பார்ப்பேன், உங்களை பேசுறதை பார்ப்பேன், படுப்பேன். படுத்தா கரெக்டாக மூன்றரை மூணே முக்கா ஏஞ்சிடுவேன். ஏந்திரிச்சு போயிட்டு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி உட்காருவோம். உட்காந்து அஞ்சரை மணி தான் ஏந்திருப்பேன்.
சந்தோஷம், நல்லா பண்ணு.
கரெக்டாக பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த டைம் கரெக்டாக அது எப்படியோ நமக்கு இன்றைக்கி கூட சரி, இன்னைக்கு காலையில் மூணு நாற்பது தான் கப்புன்னு ஏஞ்சிட்டேன்.
அது தா அது தானாக எழுப்பிடும். என்ன அதை தானாக எழுப்பிடும்.
ஏந்திரிச்சா உடனே குளிச்சுட்டு கிளம்பிட்டேன்.
அதை ஒன்றும் நீ எழுப்ப எழுப்புந்துக்கணும்னு இல்லை. முதல்ல ஒரு ஒரு மாதத்துக்கு தான் நீ எழுந்துக்கணும், அப்புறம் அதுவே எழுப்பிடும் ஒன்று.
உண்மை உண்மை நடக்குது.
அதனால் கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு துக்கம் இல்லாத அமைதியான வாழ்க்கை வாழலாம், சந்தோஷமாக வாழலாம், சந்தோஷமாக வாழலாம்.
இல்லை ஐயா, இது வரைக்கும் இல்லை. நீங்கள் நான் எவ்வளோ பார்த்துட்டேன் நான். இப்போ இன்னும் சூழ்நிலை வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு. பிரச்சனை வந்துட்டு தான் வந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை.
சந்தோஷம்
அது மாதிரி போயினே இருக்குது.
சந்தோஷம்.
அவ்வளோ ஒரு உண்மையை சொல்கிறேன். அதில் அந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்குங்க.
அஞ்சு பாடம் வாங்கியிருக்கிறேன் ஐயா நான்.
சரி,
ஆனால் எந்த குறையும் இல்லை. இதில் இன்னும் ஒன்று ஒரே ஒரு இதுதான்
பாடம் வாங்கிறது அஞ்சு பாடம் வாங்குறேன், ஆறு பாடம் வாங்குறேன், பாடம் வாங்குறது பெரிய விஷயமே இல்லை.
இல்லை. இப்போ நீங்கள் சொன்ன சொன்னதை நான் எடுத்து இது பண்ணிட்டேன்.
எல்லாருக்குமே சொல்கிறேன், ஒவ்வொரு பாடத்துக்கு ஒரு பாடம் அஞ்சு மாதம் கேப் இருக்கணும்.
கம் பண்ணணும்.
சும்மானா மாதம் மாதம் அந்த பொறிக்கடலை வாங்குற மாதிரி வாங்கினா ஒரு பாடத்துலேயும் ஒரு அனுபவமும் கிடைக்காது, வீணாக தான் போகும்.
இல்லை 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 இன்னும் போம்மா
அதனால் உங்களுக்கும் காசும் தண்டம், எங்களுக்கும் கத்துறதும் தண்டமாக போகும். அதனால் ஒவ்வொரு ஒரு பாடத்துக்கு அஞ்சு மாதம் ஆறு மாதம் கேப் கொடுத்து செய்தீங்கன்னா ஒவ்வொரு பாடத்துலேயும் ஒவ்வொரு அனுபவங்கள் கிடைக்கும்.
பண்ணிடலாம்.
அந்த அனுபவம் தான் உங்களை நிலை நிறுத்தும். இது நான் பேசுகிறது வந்து ஒரு செடி நட்டுட்டா ரோட்டில் ஆடு மாடெலாம் மேய்ஞ்சிட்டு போயிடும், பாதுகாப்பு இருக்காது. பாடம் கொடுக்கறது செடி நடுற மாதிரி, நான் பேசுறது வந்து அதுக்கு வேலி போடுற மாதிரி பாதுகாப்பு பாடத்துக்கு. அதனால் மாதம் மாதம் அந்த கிளாஸ் கேட்கணும். கிளாஸ் கேட்டிங்கன்னா தான் நீங்கள் அதிலேருந்து மா பின்வாங்க மாட்டீங்க. ஆனால் மாதம் மாதம் வரணும், மாதம் மாதம் போய் உபதேசம் வாங்கக்கூடாது. உபதேசம் வாங்கினீங்கன்னா அதில் ஒன்றும் யூஸே ஆகாது, பிரயோஜனம் இல்லாத போயிடும். அதனால் இப்போ ஒரு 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 பாடமும் அஞ்சு மாதம் ஆறு மாதம் கேப் கொடுத்து வாங்க.
பண்ணுவோம் பண்ணுவோம் பண்ணுவோம். ஆத்மா ஐயா.
சந்தோஷம்.
இந்த நெருப்பு இது எல்லாத்தையும் அழிச்சிட்டு தான் முடிக்கும். இது ஒரு காடு. இது எப்படியாப்பட்ட காடுனா, அடர்ந்த மணக்காட்டை ஐந்தெழுத்தாம் வாளாலே தொடர்ந்து வெட்டி வெட்டி சுடுவது எக்காலம். எப்பா இந்த காடு எப்படியாப்பட்ட காடு தெரியுமா? அஞ்செழுத்து வாளாலே. இது அஞ்சு புலனும் இருக்கு. நான் எதை கொண்டு இங்க இன்பமா இருக்கிறேன் கஷ்டமா இருக்கிறேன்னா இந்த அஞ்சு புலனை வச்சுதான். கண்ணு, காது, மூக்கு, வாய், உடம்புன்ற இந்த அஞ்சு பொருளை வச்சு தான் நான் இந்த உலகத்துல இன்பத்தையும் அடையிறேன், இந்த உலகத்துல படாத பாடம் பண்றேன். அப்ப இதுக்கு பேர் என்னன்னா, இது ஒரு காடுப்பா. ஏன்னா இந்த உடம்புக்கு வெளியே இருக்கிறான் இறைவன், அவனை நீ பார்க்க முடியாது. அதே பிம்பம் இந்த உடம்புக்குள்ள இருக்கு. ஆனா எது மறைக்குது? இந்த அஞ்சு புலனும் காடு மாதிரி நின்று உள்ள இருக்கிற ஒருத்தனை நம்ம காட்டாத மறைச்சிக்குது. அப்ப நான் என்ன பண்ணோம்? நல்லா பெரிய ஒரு கத்தி எடுக்கணும், அந்த காட்டை வெட்டினே இருக்கணும். வெட்டினா இப்ப வெட்டினவொடனே திரும்பி அந்த கிளை வரும். அப்படி என்ன பண்ணா, வெட்டிட்டேன்னு விட்றாதப்பா, அதை கொளுத்திடு. அடர்ந்த மணக்காட்டை ஐந்தெழுத்தாம் வாளாலே தொடர்ந்து வெட்டி வெட்டி சுடுவது எக்காலம். நீ சுட்டுட்டேன்னு வச்சுக்க, வெட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கு முளைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி ஐயா வந்து நமக்குள்ள நெருப்பை விதைச்சிட்டாரு. இனி இதுக்கு முளைக்கக்கூடிய சக்தி இல்லை. ஆனால் அந்த அது நமக்கு உணர்ந்தாதான் அது நடக்கும். இல்லைன்னா இது திரும்பவும் இந்த உலகத்துல சக்தி எடுத்துக்கின்னு திரும்பவும் அது பயிராயிடும், இன்னொரு பிறவி ரெடி ஆயிடும். பண்ணவங்க நமக்கு அந்த உணர்வு இருக்கணும், சரிங்களா? வெறும் அறிவோட இறைவனை பிடிக்க முடியுமானா சாத்தியமே இல்லை.
அதுக்கு தான் அங்கே திருவண்ணாமலையில் அவர் காட்டினாரு. அறிவை கொண்டு இறைவனை அளக்கவே முடியாது. ஏன்? ஒருத்தன் படைச்சவன் பிரம்மா யாரு? உலகத்தில் இருக்கிற உயிரெல்லாம் படைக்கக்கூடிய ஒருத்தன். இன்னொருத்தன் யாரு? அப்படி படைச்ச உயிரெல்லாம் காக்கக்கூடிய ஒருத்தன் யாரு? திருமால். ஒருத்தர் படைக்கிறாரு, அப்ப எவ்வளோ பெரிய சக்தியானவர். இன்னொருத்தர் காத்துக்கிறாரு, காத்து ரசிக்கிறாரு. ஆனா ரெண்டு பேராலையுமே ஒருத்தர் அடியும் காண முடியல, ஒருத்தர் முடியும் காண முடியல. ஒருத்தர் என்ன பண்ணாரு, அவர் ஏற்கனவே ஒரு வாட்டி பன்றி ஓடி எடுத்ததுனால அந்த டெக்னிக்கை பிடிச்சே உள்ள நான் அடியில் கண்டுபிடிச்சாரு. என்ன பண்றாரு, பன்றி வடிவெடுத்து பாரிடந்து மால் காணாம் குன்றின் வழி விளக்கொலியை கூறுவது எக்காலம். திருமால் என்ன பண்றாரு, பன்றி வடிவெடுத்து உன்னோட அடியை நான் கண்டுபிடிச்சிடறேன் அப்படின்னு என்ன பண்றாரு, போறாரு போறாரு போறாரு, ஒன்றும் வேலைக்கு ஆகல. அப்போ ஒரு ஒரு யோசனை வந்துடுறாரு, இது வேலைக்கு ஆகாது, நாம தப்பு பண்ணிட்டோம், நாம இந்த தப்பை பண்ணிடக்கூடாது அப்படி என்ன பண்றாரு, வந்துடுறாரு. ரொம்ப டயர்டாக வர்றாரு, ஏன்னா ரொம்ப தூரம் நோண்டி போயிட்டாரு. இன்னொருத்தர் என்ன பண்றாரு, அவர் படைக்கிறவர் எப்பவுமே படைக்கிறவனுக்கு கொஞ்சம் கர்வம் ஜாஸ்தி. நாம தானே படைக்கிறோம், அப்போ நம்ம தானே படைக்கிறோம், நாம அந்த ஆணவம் வந்ததுனால அவர் என்ன பண்ண அண்ணன் பறவையா மேலே போறாரு. மேலேருந்து என்ன பண்ணுற, ஒரு தாழம்பு அப்படியே வருது. இவர் போறாரு போறாரு போயின்னு இருக்கிறாரு. இவரும் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிச்சு, சரி எவ்வளோ தூரம் போனாலும் இவர் வளர்ந்துக்கினே தான் போறாரு, முடிவு இல்லை. ஆனால் மேலேருந்து ஒரு பையன் வந்துட்டான், யார் அவன் பேர்? தாழம்பு. அப்போ நமக்கு அவனு கூட அக்ரிமெண்ட் போடுறேன், தாழம்புவே நீ உச்சியிலேருந்து வர, நான் உன்னை எடுத்துக்கிறேன், நீ வந்து கேட்டால் என்ன சொல்லணும், ஆமாம் இவர் உச்சியிலேருந்து வந்தார் அப்படின்னு ஒரு பொய் சொல்லணும். எப்படி பொய் சொல்லணும் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, ரெண்டு பேரும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டுனே இங்கே வந்துட்டாங்க. விஷ்ணுவை கூப்பிட்டு கேட்குறாரு, எப்பா நீ கண்டுபிடிச்சியா? இல்லைங்க ஐயா, என் ஆணவம் தான் அழிஞ்சது தான் மிச்சம். சரிப்பா பிரம்மா நீ கண்டுபிடிச்சா? ஆ கண்டுபிடிச்சேன் சாமி, அதுக்கு சாட்சி பாருங்க தாழம்பு அப்படின்றாரு. அன்னைக்கு வாங்கின சாபம் தான் பிரம்மனுக்கு உலகத்துல கோயில் இல்லை, தாழம்பூக்கும் எங்கேயும் படைக்கிறது இல்லை. இது இதுக்காக சொன்னாங்களா? ஆனால் இதுக்காக சொல்லலை. ரெண்டு பேருக்கும் அப்படி சொன்ன உடனே என்ன வேலை செஞ்சுன்னா அறிவு வேலை செஞ்சுது. அப்போ அங்கே என்னவா நிற்கிறாரு, உன் அறிவால் என்னை அடையவே முடியாதுடா, உன் அறிவுக்கு அப்புறத்துக்கு அப்புறமா நான் நிற்கிறேன்றதுக்காக தான் ரெண்டு பேராலையும் முடியல. அப்போ படைச்சவனாலையும் பார்க்க முடியல, காத்தவனாலையும் பார்க்க முடியாத ஒரு பொருளை சாதாரண மனுஷனால நம்மளால பார்க்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அப்போ அறிவை தூக்கி வச்சிரு ஓரமா, நீ எப்படிப்பா பிடிக்கணும் அப்படின்னா, சகாதேவன் வரான். மகாபாரத போர் நடக்குது.
கிருஷ்ணன் வரான், சிரிச்சுக்கினே வரான். அவனுக்கு எல்லாமே தெரியும். அவன் தான் மாயக்கண்ணன் நினைச்ச சிரிச்சுக்கினே வரான். வந்தவனை என்ன பண்றாரு, சகாதேவனுக்கு மட்டும் ஒரு விஷயம் தெரியும். அவன் முக்காலமாக உணர்ந்தவன். அப்போ அவன் சொல்கிறான், ஏண்டா உனக்கு கொஞ்சமானா மனசாட்சி இருக்குதா? நேற்று என்ன நடந்தது தெரியும், இன்னைக்கு என்ன நடக்க போக தெரியும், நாளைக்கு இந்த விஷயம் என்னவாக போக தெரியும். அப்போ எல்லாம் முக்காலமும் உணர்ந்த நீ இதெல்லாம் மாற்றி இவ்வளோ பேரை காப்பாற்றலாம்ல அப்படின்றாரு. அப்போ கோபத்தில் என்ன சொல்றாரு, ஏண்டா என் மேலே ஏன்டா பழிய போடுற? ஆமாய்யா, மூணு பேர் காரணம் இந்த மகாபாரத சண்டை வர்றதுக்கு, மூணு பேர் காரணம். யார் யார் அப்படின்னா, அவ இருக்கிற பாஞ்சாலி, அவ அன்னைக்கு கூந்தலை பிரிச்சு போட்டா. அன்னைக்கு வந்தது வேணாம், கௌரவர்களை அழிச்சாதான் நான் இந்த கூந்தலை முடிச்சதுனால்தான் நாங்களாம் மீசியை முறுக்கணும். சரிம்மா உன் கூந்தலை முடிக்க வைக்கிறேன், யாரோட ரத்தத்துல? துச்சாதனோட ரத்தத்துல. அப்படின்றதுனால என்ன பண்றாங்க, அவ கூந்தலை கட் பண்ணிட்டா மகாபாரத போர் முடிஞ்சிடும். அவளை முதல்ல மொட்டை அடிச்சா சிறப்படும். சகாதேவனுக்கு இங்க நடக்கிற விஷயம்லாம் பிடிக்கல. ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சிச்சு ஆயிரக்கணக்கானவன் சம்பந்தம் இல்லாம சாக போறான், இதெல்லாம் தடுக்கணும். என்ன பண்ணலாம்? பாஞ்சாலியை மொட்டாச்சிருவோம். இன்னொன்னு, இந்த அஞ்சு நாலு பேரும் யாரை நம்பிக்கிறோம்னா அர்ஜுனன்ற ஒருத்தனை நம்பி இருக்கிறோம். முதல்ல அவங்ககிட்ட இருக்கிற காண்டிபத்தை உடைச்சிடலாம். உடைச்சிட்டா அங்கே சண்டை போகிறதுக்கு யாரும் இல்லை,
பிரச்சனை இல்லாத போடும் இல்லை.
எல்லாரும் காலி. சண்டை வந்து தானாகவே நின்றுடும். இவங்களுக்கும் நம்பிக்கை வராது, நம்ம ஜெயிச்சிருவோம். யாரை வச்சு நம்பிக்கை பண்ணுறாங்க? அர்ஜுனனை வச்சு தான் நம்பிக்கை படுறாங்க. சரிப்பா ரெண்டு பேரும் சொல்லிட்டேன், இன்னொருத்தர் யாரு? டேய் நீ தாண்டா அது அப்படின்றாரு. உன்னை மட்டும் இந்த இடத்துல நான் கட்டி போட்டேன்னு வச்சுக்கேன், இந்த சண்டையே வராது. இந்த அஞ்சு பேரும் அர்ஜுனனை யாரை நம்பிக்கிறேன்னா உன்னை நம்பி தான் இருக்கிறான். உன்னை கட்டி போட்டா இவனும் கண்டிப்பாக எடுக்க மாட்டான், அவளும் தானாவே முடிஞ்சு பையன் நம்பிக்கை போயிடும். இவங்க எல்லாரோட நம்பிக்கை எங்க இருக்குது? நீ தான்டா காரணம், உன்னை கட்டி போடுவான். அப்ப சிரிக்கிறான் கண்ணா, என்ன கட்டி போட சக்தி உனக்கு இருக்குதா? ஆ இருக்குதுப்பா, என்கிட்ட இருக்குதுண்ணா, எதை பண்ணி பாடுறா அப்படின்றான். எதை கட்டினாலும் அவனை கட்ட முடியல. ஏன்னா ஏற்கனவே துரியோதனன் அங்கே கட்டிட்டான். பாதாள லோகத்தில் ஏற்கனவே அவனை கட்டி சிறை வச்சா அங்கெல்லாம் ஒச்சின்னு வந்தவன் அவன். மாயை போய் யாருக்கு கட்ட முடியும்? புரியுதுங்களா? சகாதேவனும் அதுக்கான முயற்சி பண்றான், கட்டுறேன்னா கட்ட முடியல. அப்போ அவனுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, இவனை கட்டணும்னா இந்த கயிறத்து கட்ட முடியாது. திரு ஐயா சொல்ற ஒரு பாட்டு, கட்ட கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்து கட்டி. அந்த மாதிரி கிருஷ்ணன் என்ன பண்ணா கம்முன்னு உக்காந்துட்டான். உக்காந்து மனசை கொண்டு கட்டுறான். அப்ப கிருஷ்ணன் என்ன பண்றான், டேய் என்னை விட்டுறா விட்டுறா, எனக்கு நிறைய வேலை இருக்குதுன்றான். என்னை விட்டுடுன்னு கத்துறான் கிருஷ்ணன். இப்போ வழிக்கு வந்தியா?
புரியுதுங்களா சாமி?
புரியுது சாமி.
அப்போ மனசால இறைவனை கட்ட முடியும், கட்டக்கூடிய சாமர்த்தியம் இருக்கணும். புரியுதுங்களா? சாதாரணமாக இதெல்லாம் நடக்கவே நடக்காத விஷயங்கள். சராசரி மனுஷன் மாதிரி நீங்கள் சிந்திக்கவே கூடாது. நம்மளோட புராணங்கள் கதைகள் எல்லாமே எதாவது சொன்னா, நீ சாதாரணமாக இல்லைடாப்பா, நீ செத்து செத்து புடைக்கிறதுக்காக வந்தவன் இல்லை, எல்லாரும் மாதிரி நீ வாழாத, நான் சொல்லக்கூடிய கதையை கேளு, உனக்கு சாமர்த்தியம் தான் அது சொல்லக்கூடிய பொருளை ஏற்றுக்கோ. வெறும் கதையாக வாங்கினா இந்த காதில் பூந்து அந்த காதில் வந்துடும். நான் அது உள்ளுக்குள்ளே இருக்கிறேன். அப்போ அந்த சூட்சுமத்தை நீ புரிஞ்சுக்கோ. புரியுதுங்களா? அப்போ இறைவனை கட்டக்கூடிய கயிறு எது? நம்ம மனசு, நம்ம விடக்கூடிய மூச்சு. மனசுக்கு உருவம் இல்லை, ஆனால் மூச்சை நம்மளால உணர முடியும். அப்போ நம்ம மூச்சை கட்டினா மனம் அடங்கும். மனம் அடங்குனா இறைவன் தானா வரப்போறான், அவனை தேட வேண்டியதே இல்லை. புரியுதுங்களா? அப்போ இதுதான் ஃபார்முலா. இதை பிடிச்சிக்கின்னு நம்ம திறம்பட செஞ்சா நம்ம யாருக்குமே மரணம் கிடையாது, முக்தி நிச்சயம். சரிங்களா? சரியா சாமி?
சரி சாமி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடம்.